இன்றைய வசனம் சங்கீதம் 141ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம். கர்த்தாவே, என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும். பிரியமானவர்களே, எவரும் காண முடியாதபடி இரண்டு உதடுகளுக்குள்ளே மறைந்து வாய்க்குள்ளே அடங்கி அமைதியாயிருக்கும் சிறிய உறுப்புதான் நாவு. ஆனால் இந்த சிறிய மறைவாயிருக்கிற நாவு மனித வாழ்வின் திசையையே மாற்றி போடக்கூடியது என்பது ஆச்சரியம்தான். இந்த நாவினால் மனித வாழ்வை சீராக்கவும் முடியும், சீரழிக்கவும் முடியும். ஒரு சிறிய சுக்கான் பெரிய கப்பலை திசை திருப்புவதைப் போல சிறிய உறுப்பான நாவும் மனித வாழ்வின் திசையை திருப்பக்கூடியது. எனவே ஒரு மனிதன் தன் நாவை அடக்கி ஆண்டு கொள்ள வேண்டுமே தவிர, மாறாக நாவு மனிதனை ஆண்டு கொள்ள இடமளிக்க கூடாது. நரம்பில்லாமல் நாலா பக்கமும் சுழன்று வரும் நமது நாவை நாம் அடக்கி ஆள வேண்டும். பிறருக்கு நன்மை பயக்குகின்ற, பிறரை ஆறுதல் படுத்துகின்ற, பிறருக்கு சமயத்துக்கு ஏற்ற வார்த்தைகளை சொல்லக்கூடிய ஆசீர்வாதமான நாவாக மாற்ற வேண்டும். யாராவது உள்ளமுடைந்து தனித்து விடப்பட்ட சூழ்நிலையில் உங்களை நாடி வருகிறார்கள் என்றால் அவர்களை இடித்து தள்ளாமல் சமயத்துக்கேற்ற நல்ல வார்த்தைகளை, வசனங்களை அவர்களுக்கு சொல்லுங்கள். ஒரு நாள் மலையும் கடலும் எதிர்பாராமல் சந்தித்துக் கொண்டன. கடல் மலையை பார்த்து, என்ன இருந்தாலும் உனக்கு தான் எப்போதும் நல்ல பெயர் என்று பெருமூச்சு விட்டது. மலை, ஏன் அப்படி சொல்கிறாய் என்று கேட்டது. மலை போல் நம்புகிறேன் என்றுதான் எல்லோரும் சொல்கிறார்கள். கடல் போல் நம்புகிறேன் என்று யாரும் சொல்வதில்லை. அது மட்டுமா, ஹிமாலயன் டாஸ்க் என்கிறார்கள். பசிபிக் டாஸ்க் என்று யாராவது சொல்கிறார்களா? இத்தனைக்கும் நான் உன்னை விட எந்த வகையில் குறைந்தவள் என்றது கடல். மலை சிரித்து கொண்டே சொன்னது, என்னை ஏன் எல்லோரும் புகழ்கிறார்கள் என்று உனக்கு தெரியுமா? இல்லை என்றது கடல். மலையாகிய நான் எப்போதும் அமைதியாக இருக்கிறேன். நீயோ எப்போதும் ஆர்ப்பரிக்கிறாய். அது மட்டுமல்ல, நீ எப்போதும் பேரிரைச்சல் போடுகின்றாய். அதிகமாய் இரைச்சல் போடுகிற எவரையும் யாரும் அதிகமாய் விரும்ப மாட்டார்கள். அவர்களை அனைவரும் வேடிக்கையாக பார்ப்பார்கள் என்றது மலை. தன்னுடைய இயலாமையை புரிந்து கொண்டது கடல். எப்போதுமே அமைதியே அழகு.
மனிதனின் அநேக பிரச்சனைகளுக்கு காரணம் நாவுதான். பேசவும் ருசி அறியவும் கொடுக்கப்பட்ட நாவால் தேவையற்ற நேரத்தில் தேவையற்ற வார்த்தைகளை பேசுவதாலும் வாழ்வில் ருசி இழந்து போய்விடுகிறது. நாவை அடக்குதல் ஒரு முக்கிய தேவை. குடும்ப பிரிவுகளுக்கு, உறவு பிரிவினைகளுக்கு அடங்கா நாவுகளே தலையாய காரணம். அந்நிய பாஷைகள் பேசினாலும் உணவு மற்றும் வார்த்தைகள் விஷயத்தில் நாவை அடக்காவிட்டால் நாம் ஒரு நல்ல விசுவாசிகள் அல்ல. நாவு நெருப்பு போன்றது. அதனை அழிக்கவும் பயன்படுத்தலாம், பக்குவமாய் சமைக்கவும் பயன்படுத்தலாம். சிலர் பிறருடைய குறையை மட்டுமே பேசிக்கொண்டே இருப்பார்கள். முதலாவது நீ உன்னிடத்தில் உள்ள குறையை நிதானித்து அறிந்து கொள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்மில் காணப்படக்கூடாத களைய வேண்டிய நாவுகள் பல உண்டு. இச்சகம் பேசும் நாவு, பெருமைகளை பேசும் நாவு, பொய் பேசும் நாவு, மாறுபாடுள்ள நாவு, புறங்கூறுகின்ற நாவு, வஞ்சனை செய்யும் நாவு, அடங்காத நாவு, இவைகளை அடையாளம் கண்டு அகற்றி போடுவோம். இவற்றை அகற்றி நமது நாவை ஆனந்த சத்தத்தால் நிறைந்த நாவாக, ஆரோக்கியமுள்ள நாவாக, இனிய நாவாக, அறிக்கை செய்யும் நாவாக மாற்றுவோம். நாவடக்கம் கொண்டு நலமானவைகளை பேசி நலமுடன் வாழ்வோம். பிறரையும் மகிழ்விப்போம். ஜெபம். தகப்பனே, என் கன்மலையும் என் மீட்பருமாகிய கர்த்தாவே, என் வாயின் வார்த்தைகளும் என் இருதயத்தின் தியானமும் உமது பெயரே சொல்வதாக. அன்பின் தேவனே, என் வாய்க்கு காவல் வைத்து என் உதடுகளின் வாசலை காத்து உமக்கு உகந்தபடி வார்த்தைகளை பேச கிருபை தாரும். மற்றவர்களின் துயர் துடைக்கவும் ஆறுதலான வார்த்தைகளை பேசி நல்ல உறவுகளை வளர்க்கவும் அருள் தாரும். நாங்கள் பேசும் வார்த்தைகள் யாரையும் காயப்படுத்தாமல், கண்ணீர் சிந்த வைக்காமல் இனிமையான வார்த்தைகளாக இருக்க உமது ஆசீரை தாரும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் எங்கள் நல்ல தந்தையே. ஆமீன், ஆமீன்.